எவ்வளோ நல்லா இருக்கு இங்கேருந்து பார்க்கறதுக்கு. அப்பப்பா கடல் மாதிரி இருக்குப்பா அந்த கடை. நம்மளுக்கு தேவையான ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த கடையை சுற்றி பார்க்கணும். ம், இன்னும் இந்த சின்ன பொண்ணை காணோம், எங்கே போய் தொலைஞ்சானே தெரியல.
நான் இங்க இருக்கேன், அங்க யார பெராக் பார்த்துக்கிட்டு இருக்கு பாரு. மா
ஏண்டி எருமை மாடு பின்னாடி வந்து என்னை பயமுறுத்துற?
ஏமா, நீ என்ன ஆள் இல்லாத காட்டுக்குள்ளாரையா இருக்க? பின்ன இப்படி கூப்பிட்டதுக்கெல்லாம் பயந்தீன்னா என்ன ஆகுறது? சரி, உனக்கு தேவையானதை போய் பாத்தியா இல்லையா?
ஏண்டி எனக்கு என்ன தெரியும், நீ எல்லாம் அம்மாவுக்கு வந்து சொல்லணும் இங்கே இருக்குமா எடுமான்னு.
ஆ கிழிஞ்சது போ. இதுல மேடம் தனியா வந்து ட்ரெஸ் எடுக்க போறாங்களாமா. நான் இல்லைன்னா இந்நேரம் நீ ஒரு ட்ரெஸ் கூட எடுக்க முடியாது.
ஏ போடி, நீ வரலன்னா என்ன, என் ஃப்ரெண்டு இருக்காள்ல புஷ்பா, அவளை கூட்டிட்டு வந்திருப்பேன்.
ம் ம் அந்த பொம்பளை தானே உன்னை எடுக்கவே விட்டுருக்க மாட்டா. சும்மா உன்னை குறப்பாடிக்கிட்டே வந்திருப்பா.
சரி, எதுக்கு வீணா வெட்டி கதை பேசிக்கிட்டு இருக்க, சீக்கிரமா எடுத்துட்டு வீட்டுக்கு போற வழியை பார்ப்போம்.
வாங்கம்மா, என்ன பாக்குறீங்க? என்ன மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வேணும் உங்களுக்கு? ஐயா டாப்ஸு லெக்கின்னு அந்த மாதிரி. அந்த மாதிரி செக்ஷன்லாம் எங்கேயா இருக்கு? மா அந்த மாதிரி செக்ஷன்லாம் அந்த சைடுமா, அந்த லெஃப்ட் கார்னர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சைடு இருக்கு. ஆ சரிங்கய்யா. கேட்டுச்சாமா?
ஆ ஆ கேட்டுச்சுடி. சரி வா, நம்ம அங்கே போய் எடுப்போம். எல்லா அட்ரஸும் அப்படியே கண்ணை பறிக்குது, விலை தான் அதிகமாக இருக்கு.
நீ கொண்டு வந்த ரெண்டாயிரம் ரூபாய் ஓவாய்க்கு ஒரு கர்ச்சிப்பு கூட எடுக்க முடியாது. என்னத்தை எடுக்க போதோ தெரியல. பா, வேலை செஞ்சு செஞ்சு ஒரே கலப்பா இருக்கு. ஒரு சுக்குமல்லி காப்பி போட்டு குடிக்கணும். அஜய் இருந்தானா ஒரு சுக்குமல்லி காப்பி போட்டு தடான்னு சொல்லியிருப்பேன். அவன் எங்க வேலையா இருக்கானே, எப்படி அவனை கூப்பிடுறது? அச்சச்சோ, இந்த போண்டா வாயன் வேற வரானே. இங்க என்ன மேன் பண்ற? சார் வேற ஒன்றும் இல்லை சார், தலை வலிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதான் சுக்குமல்லி காப்பி போட்டு குடிக்கலாமேன்னு வந்தேன். சரி, எனக்கும் ஒரு டம்ளர் போட்டு எடுத்துட்டு வா. ஆ okay sir. எங்க அம்மா இருக்கும்போது சுக்குமல்லி காப்பி போட்டு ஒரு பாட்டு வேற பாடுவாங்க. அந்த பாட்டு தான் நினைவுக்கு வருது. நண்பர்களே, அந்த பாட்டு என்ன தெரியுமா? நான் பாடுனா உங்களுக்கு பிடிக்குமோ என்னமோ, இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சு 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 சுக்குமல்லி காப்பி போடட்டா ட்வை போடட்டா ட்வை, நீ போட்டா மட்டும் நீ மட்டும் குடிச்சிருவியா ட்வை, நீ குடிச்சீனா நீ குடிச்சீனா நான் போட்டா போட்டி போட்டு வந்து குடிப்பேனே ட்வை, நான் குடிப்பேனே ட்வை. என்ன ஆச்சு இந்த மேனேஜர் மண்டேனுக்கு? சுக்கு மல்லி காப்பி போடட்டா ட்வை, நான் போடட்டா ட்வை, நீ போட்டா மட்டும் நீ மட்டும் குடிச்சிருவியா ட்வை, நீ குடிச்சிருவியா ட்வை, நீ குடிச்சீனா நீ குடிச்சீனா நான் போட்டா போட்டி போட்டு வந்து குடிப்பேனே ட்வை, ஏன் குடிப்பேனே ட்வை. நல்ல வேளை யாரும் பார்க்கல நான் பாடின பாட்டை. சார் இந்தாங்க உங்க சுக்குமல்லி காப்பி. ஆ எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க அம்மா இதை போடும்போது ஒரு பாட்டும் பாடுவாங்க. ஆ அதெல்லாம் நான் நல்லா தான் சார் கேட்டேன், நல்லா இருந்துச்சு சார். சரி போய் வேற வேலை இருந்தா போய் பாரு மேன். இந்த விஷயத்த ஃபர்ஸ்ட் அஜய் கிட்ட சொல்லணும்.
ஏய் என்னடாச்சு, மேனேஜர் ஒண்டையே அப்படியே இழுச்ச மீனிக்கே போறான்.
இவ்வளோ நேரம் ஒரு பாட்டை ஒன்று பாடினான்டா.
என்னது பாட்டா?
அட ஆமாண்டா,
என்ன பாட்டு?
சுக்குமல்லி பாட்டான். அவங்க அம்மா பாடுவாங்களாம்.
நல்லா இருந்துச்சா?
பாட்டு நல்லா தான் இருந்துச்சு, அவன் பாடும்போது தான் ரொம்ப சகிக்காம இருந்துச்சு.
அப்படி என்னடா மேனேஜர் மட்டைய பாட்டு பண்ணா?
பாடுறேன் கேளு.
எதுக்குடா இப்ப வாயை இழுச்ச மேனிக்கு வைக்கிற?
அப்படிதான்டா அவனும் வச்சிருந்தான். அப்பதான் ஒழுங்கா பாட்டு வரும். ஒழுங்கா கேளுப்ப.
சரி சரி பாடு.
ஏய் சுக்கும் மல்லி காப்பி போடட்டா ட்வை போடட்டா ட்வை, நீ போட்டா மட்டும் நீ மட்டும் குடிச்சிருவியா ட்வை, நீ குடிச்சிருவியா ட்வை, நீ குடிச்சீனா நீ குடிச்சீனா நான் போட்டா போட்டி போட்டு வந்து குடிப்பேனே ட்வை, நான் குடிப்பேனே ட்வை.
டேய் என்னடா பாட்டு இது?
அதாண்டா எனக்கும் ஒன்றும் புரியல. அந்த மேனேஜர் மண்டையை தான் இப்படி பாடிக்கிட்டு போனான். எனக்கு தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு தான் நான் அந்த சுக்குமல்லி காப்பியை குடிக்கலான்னு போனேன்.
பின்ன
இந்த மேனேஜர் மண்டையை இந்த பாட்டை பாடவும் எனக்கு தலைவலிலாம் பறந்து போயிடுச்சுடா.
டேய் மேனேஜருக்குள்ளார அம்புட்டு திறமை இருக்கு, நீ என்ன வம்பிழுத்துக்கிட்டு அலையிற?
ஆமாண்டா, ரொம்ப பெரிய திறமைடா. நம்ம கூட அந்த மியூசிக்லாம் போட மாட்டான், அவனு டொயின் டொயின் மியூசிக்லாம் வேற போடுறான்டா.
சரி வா, இதே பாட்டை பாடிக்கிட்டு நம்மளும் வேலையை பார்ப்போம், மைண்டு ஃப்ரீயா இருக்கும்.
ம், வீடியோ அப்லோட் ஆச்சா இல்லையா? எம்புட்டு நேரம் ஆகுது. ச்சே, இந்த வீட்டில் நெட்டு கனெக்ஷனே கிடைக்க மாட்டேங்குதுப்பா. என்ன எப்படி உருண்டு பிறண்டாலும் நெட்டே வர மாட்டேங்குதே. நான் கூட கம்யூனிட்டியில் போஸ்ட் போட்டுட்டேன் பத்து மணிக்குள்ளார அனுப்புகிறேன்னு. ஐயோ, அன்னைக்கெல்லாம் இப்படி தானே புரண்டு படுத்தேன், உடனே அப்லோட் ஆயிடுச்சு. இன்னைக்கு மட்டும் ஏன் அப்லோடே ஆக மாட்டேங்குது? சரி, இந்த ஜன்னல் கிட்ட நின்று பார்ப்போம். என்ன வீடியோ அப்லோடே ஆக மாட்டேங்குதே. ச்சே, கஷ்டப்பட்டு ஒரு கான்செப்டை ரெடி பண்ணி வீடியோ ரெடி பண்ணி அதுக்கப்புறம் அப்லோட் பண்ணங்காட்டி உயிர் போகுதுப்பா. ஆ, இப்போ தான் ஏறுது. அங்கேயே வச்சுருப்போம் ஃபோனை, அப்போ தான் சீக்கிரமாக ஏறும். ம், ஏறட்டும். நம்ம கொஞ்ச நேரம் கழித்து பார்ப்போம், ஏறி முடிஞ்சிடும். அச்சோ, காலையில் என்ன சாப்பிடணும்னு தெரியல, வயிறு ஒரே கடமுடா கடமுடான்னு சவுண்டு வேற. சரி, ஃபோன் அங்கே தானே இருக்கு, ஏறிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம பாத்ரூமுக்கு போயிட்டு வந்துடுவோம். ம் ம் எங்கே போனவ? ஆளையே காணா. இப்போதானே இங்கே பேச்சு சவுண்டு கேட்டுச்சு. பாத்ரூம்ல போய் பார்ப்போம். ஏண்டி சத்யா, என்னடி பண்ற உள்ளார? ம், சமைச்சுக்கிட்டு இருக்கேன், வரியாமா? ஏண்டி பாத்ரூம்ல போய் அடி உட்காந்து சமைப்ப? மா, வர கோவத்துக்கு உன் மூஞ்சில இருந்து விட்டுருமா, போமா. பாத்ரூம்ல என்னம்மா பண்ணுவாங்க? பாத்ரூம் தான் போய்கிட்டு இருக்கேன், போமா. இவ ஒருத்தி கண்டதையும் தின்னுபிட்டு எப்ப பார்த்தாலும் பாத்ரூம்ல உட்காந்துருக்கா. என்ன போனை அந்த இடத்துல தொங்க விட்டுட்டு போயிருக்கு எரும மாடு. ஒரு பொறுப்புங்கிறதே கிடையாது. கீழே போன் விழுந்தா என்னத்துக்கு ஆகுறது? யாரு போனை வாங்கி கொடுப்பா? ஏதோ நான் நல்ல அம்மாவா இருக்க கண்டு எடுத்து வச்சுட்டு போறேன். வேற ஒரு அம்மாவா இருந்தா நல்லா மிதிச்சு தள்ளி இருப்பா. இவனுங்களுக்கு கொடுக்க வேலை பார்த்தா என் காலம் ஓடிடும் போல இருக்கு. நம்மளுக்கு ஒரு வேலையும் பார்த்து கொடுக்கறதில்ல. பொம்பளை பிள்ளைன்னு தான் பேரு, ஆம்பளை பையனே பரவாயில்ல போல. அதுக்கு போற வீட்டுல மாமியார் மிதிக்கிற மிதியில நல்லா வேலை பார்ப்பாளுக போல. ஆத்தாக்காரிய கண்டவனு ஏக்கிறாளுக.
இந்த கடையில் எங்கே இருக்குன்னு தெரிலையே.
சொல்லுங்க மேடம், என்ன பார்க்குறீங்க?
சார், அந்த ஷர்ட்டு பேண்ட்டு அதெல்லாம் எந்த செக்ஷன்?
அதெல்லாமா செகண்ட் ஃப்ளோரில் ரைட் சைட் கார்னரில் இருக்கும்.
Okay, thank you.
Shirt எடுத்தா கரெக்டா இருக்கும்ல?
நீ தான் அஜய் மாதிரி இருப்பார்னு சொன்னீல்ல, அப்போ அவருக்கு கரெக்டாக தான் இருக்கும்.
இல்ல அவனுக்கு பத்தலைன்னா என்ன பண்றது?
பேசாமல் அவனுக்கே ஃபோன் அடித்து கேட்டுரு உன்னோட ஷர்ட் சைஸ் என்னன்னு.
ஐயோ இல்லை, வேண்டாம் வேண்டாம், அப்படி கேட்டேன்னு வையே அப்புறம் அவனுக்கு தெரிஞ்சு போயிடும்.
இப்போ நீ என்ன தான் சொல்ல வர? ஒன்று அவன்கிட்ட கேளு, இல்லையா அஜயோட சைஸை வச்சு எடுத்துரு.
சரி சரி, அஜய் நான் பார்த்துருக்கிறதுனால எனக்கு தெரியும், அவரை மாதிரி தான் இருப்பான்.
அப்போ தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி ஃபோர் எடுப்போம்.
சரி வா.
ஏமா எதுக்குமா இங்க நின்றுக்கிட்டு இருக்கப்ப?
ஏண்டி இங்க பாத்தியா, சின்ன பிள்ளைங்களுக்கு தான் ட்ரெஸ் எவ்வளோ அழகழகா இருக்குது.
ஏன் இப்போ என்ன நீ சின்ன பிள்ளைங்க ட்ரெஸ்ஸாக போட போற?
இல்லடி, அனிதாவுக்கு கல்யாணம் ஆகும்ல, அதுக்கப்புறம் குழந்தை பிறந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த கடையில தாண்டி வந்து எடுக்கணும். இல்லைன்னா முன்னாடியே புக்கிங் பண்ணி வச்சிருவோமா?
எது? ஏமா என்ன அவ படிச்சே முடிக்கலையேம்மா. அதுக்கப்புறமா மாப்பிள்ளைய பார்த்து மாப்பிள்ளைய பொண்ணுக்கு பிடிச்சி மாப்பிள்ளைக்கு முடிச்சு கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு தானேம்மா பிறக்க போகுது. இப்பவே எதுக்குமா நீ இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்க?
அடி போடி நீ வேற, எதையாவது பார்க்கும்போது ஆசை ஆசையா வருது, என்ன பண்றது?
ம் ஏதாவது ட்ரெஸ்ஸை பார்த்தா இந்த சின்ன பொண்ணுக்கு எடுக்கணும் வைக்கணும் அதெல்லாம் நினப்பு வராது. நீ பெத்த பிள்ளை தானே நானு. எல்லாத்தையும் பார்த்தா அனிதாவுக்கும் அனிதாவுக்குன்னே நினச்சிக்கிட்டே கிடக்குற.
ஏண்டி உனக்கு என்ன காலம் இருக்கு, அவளுக்கு அப்படியா? அதுவும் இல்லாம அவ மூத்த பிள்ளை, தலைச்சம் பிள்ளை, உங்க அப்பாவுக்கும் எனக்கு ரொம்ப செல்ல பிள்ளை. அதனாலதான் என்ன நேரமும் அவளையே பத்தி நினைச்சுக்கிட்டே கிடக்குறோம்.
அதானே பார்த்தேன், என்னடா இந்த புராணத்தை ஆரம்பிக்கலையேன்னு. எப்ப பாரு அவளை தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டே கிட. அப்ப அவளையே கூட்டிட்டு வந்திருக்க வேண்டியதானே, எதுக்கு என்னைய பிடிச்சி கூட்டிட்டு வந்த?
ஏண்டி நானும் அடி உன்னை கூப்பிட்டேன், நீ தானே வரேன் வரேன்னு சொல்லி வந்த, இப்போ எதுக்குடி சண்டை இழுத்துக்கிட்டு இருக்கப்ப?
உன் கூட போய் வந்தேன் பாரு, ஏன் தப்பு தான். பேசாம அனிதாவே விட்டுருக்கணும். உனக்கு எடுக்க விடாம அவளே எல்லாத்தையும் எடுத்திருப்பா. அப்ப தெரிஞ்சிருக்கு இந்த சின்ன பொண்ணோட அருமை. ஆத்தி,
என்ன ஆச்சு சின்ன பொண்ணு?
ஏம்மா உன் மூத்த பிள்ளைக்கு நூறு ஆயுசு, அவளே வந்து கடையில் நின்றுக்கிட்டு இருக்கா பாரு.
ஏண்டி பயப்படுற? வரட்டும், அவளுக்கு ரெண்டு ட்ரெஸ்ஸை எடுத்து கொடுப்போம்.
போமா நீ வேற, நான் வேற பொய் சொல்லிட்டு வந்திருக்கேன். அவ அவ்வளோதான், என்னை திட்டியே தித்துருவா. எதுவுமே வாங்கி கொடுக்க மாட்டா, எதுவும் செய்யவும் மாட்டா.
நீ தானே போய் சொன்ன, நான் ஒன்றும் இல்லையே.
ஆளையும் சைஸையும் பாரு, என்னை கூட்டியாந்துட்டு எங்க அக்கா கிட்டேயும் பொய் சொல்ல வச்சுட்டு இப்போ நைஸா நழுவ பாக்குது இந்த அம்மா. சரியான ஆளுப்பா. எப்படியாவது நம்ம இங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுவோம். இது மாட்டினாலும் சரி மாட்டலனாலும் சரி, அப்படியே மாட்டினாலும் நம்மளை போட்டு கொடுத்துரும். சேர்த்து இந்த அம்மாவையும் இழுத்துட்டு போயிடுவோம் பேசாம.